எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க, நம்ம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல கேள்விக்குறியாய் ஒரு விடை கதையினுடைய 4வது பாகத்தை பார்க்கலாம். ஸ்டேஷன்ல உட்காந்து ஒரு முக்கியமான ஃபைலை பார்த்துட்டு இருக்கிறாங்க ஜெயந்தி. ஜெயந்தி பக்கத்துல வந்து நிற்கக்கூடிய கான்ஸ்டபிள் குபேரன், மேடம் சொல்லுங்க சார். இல்லை மேடம், ஒரு முக்கியமான விஷயம், அதனால தான் பேச வந்தேன். சொல்லுங்க. இல்லை மேடம், இந்த ஊர்க்காரங்க பிரச்சனை ஒரு வாரமா எதுவுமே பேசாம பண்ணாம அப்படியே இருக்கு, அதுதான் கேட்க வந்தேன். அப்படிங்கிற ஒரு வார்த்தையோட அவ பாட்டுக்கு ஃபைலை பார்த்துட்டு இருக்கிறா. மேடம், ஒரு முக்கியமான விஷயம், அப்பளையா இருந்து இதோட ரெண்டாவது முக்கியமான விஷயம் வந்துருச்சு. முழுசா சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஃபைலை பார்த்துக்கிறேன், சொல்லுங்க. இல்லை மேடம், ஊர்க்காரங்க ஒரு சாமியாரை கூட்டிட்டு வந்தாங்க மேடம். சாமியார் வந்தவர் அந்த ஊரை முழுக்க பார்த்துட்டு பேச்சியம்மனுக்கு முன்னாடி வந்து நின்று தேங்காயெல்லாம் உடைச்சு என்னென்னமோ பண்ணிட்டு கட்டங்கடைசியா எல்லாரையும் கூப்பிட்டு, இங்க பாருங்க, உங்க ஊர்ல நீங்க பயப்படுற மாதிரி இருட்டுச்சாமி இருக்கிறது உண்மைதான் போல, அது உங்களையெல்லாம் பழி வாங்கிட்டு தான் இருக்குது. ஆனா அதுக்கான காரண கர்த்தாலாம் எதுவுமே கிடையாது. நீங்க இருட்டுச்சாமிக்கு ஒரு திருவிழா நடத்துங்க. பேச்சியம்மனை இருட்டுச்சாமியை ஒட்டுக்கா வச்சு அதுகளுக்கு கெடா வெட்டி இந்த திருவிழாவை நடத்துனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும், சரியா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு மேடம். இப்போ என்ன பண்றது? நடத்தட்டும், திருவிழா நடத்துறதுல என்ன தப்பு இருக்க போகுது? இல்ல மேடம், திருவிழா நடத்துறதுல ஒரு தப்பும் கிடையாது. ஆனாலும் அது கண்டிப்பா ஒரு சாமி தான் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு என்ன இது பண்றது இப்ப நாம? இங்க பாருங்க குபேரன் சார், அவங்க பண்றதை அவங்க பண்ணட்டும், நாம பண்றதை நாம பண்ணலாம். நீங்க இப்ப எங்க கிளம்பிட்டீங்க? டீ வாங்க போலான்னு. போய் வாங்கிட்டு வாங்க, குடிச்சிட்டு மறு வேலையை பார்க்கலாம். டீ வந்ததுக்கு அப்புறமா குடிச்சிட்டு அவங்க ரெண்டு பேரும் வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. பூசாரி குறிச்ச நேரத்துல குறிச்ச டைம்ல பேச்சியம்மனுக்கும் இருட்டுச்சாமிக்குமே எல்லா விதமான திருவிழாக்கான பூஜை சாமான்களையும் வாங்கி திருவிழா ஏற்பாடுகள் நடக்குது. திருவிழா நாளும் வருது. 18 பட்டி அக்கம் பக்கம் சொந்தக்காரங்கன்னு எல்லாரும் பஸ் ஏறி லாரி ஏறி சைக்கிள் நடந்துன்னு சொல்லிட்டு திருவிழாக்கு வராங்க. திருவிழா கோலாகலமா நடக்க ஆரம்பிக்குது. ஜீப்ல வந்து வேகமா இறங்கக்கூடிய ஜெயந்தி அங்க திருவிழா நடக்கக்கூடிய இடத்த பாக்குறாங்க. அந்த ஊர்ல திருவிழா நடக்கிறதுனால சுத்தி இருக்கக்கூடிய ஊர்கள் எல்லாம் வந்துட்டு போறது கண்கொள்ளா காட்சியா தான் இருக்கு. ஏற்கனவே அங்க பந்தோபஸ்து வேணும் அப்படிங்கிறதுனால கான்ஸ்டபிள்ஸ பக்கத்து ஸ்டேஷன்ல இருந்து கூப்பிட்டு வச்சிருக்க ஜெயந்தியை வந்து டெய்லியும் பார்த்துட்டு போறாங்க. ஜெயந்தி எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு திரும்ப ராமமூர்த்தி கூட ரெண்டு பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க. என்ன மேடம், திருவிழாக்கு வந்திருப்பீங்களாட்டு இருக்குது? ஆமா சார், பார்த்தா எப்படி தெரியுது? இல்ல இருட்டுச்சாமி பிடிக்கிறேன்னு சொல்லி கோயிலுக்கே வந்துட்டீங்க போல அப்படின்னு அவர் சொன்ன உடனே பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் ராமமூர்த்திக்கு ஜால்ரா போட்டு தானே ஆகணும். மறுபடியுமே ஜெயந்தி ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, கவலைப்படாதீங்க சார், சீக்கிரமா இருட்டு சாமியை பாத்திரலாம். என்ன மேடம், இன்னைக்கு நாங்க சாமி வைக்கிறோம், சாமிக்கு பூஜை பண்றோம், இருட்டு சாமி எப்படியும் உருவத்துல வரும், புடிச்சு கொண்டு ஜெயில போட்டலாம்னு வந்துட்டீங்களா? மேடம், இருட்டு சாமியோ வேற எந்த சாமியோ ஜெயில போட முடியாது, கவலைப்படாதீங்க. நீங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்களாட்டு இருக்குது, ஏன்னா நான் பேச பேச சிரிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. ஆமா சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். திருவிழா அப்படிங்கிறது எதுக்காக கொண்டாடுறாங்க தெரியுமா? அன்னைக்கு தான் வெளியூர்ல இல்ல வர முடியாதவங்க இல்ல ரொம்ப நாள் பிரிஞ்சிருந்தவங்க ஒட்டுக்கா வந்து தங்கி அங்கிருந்து ஒரு வாரம் பேசி சிரிச்சு சந்தோஷமா இருப்பாங்க. அதனால்தான் திருவிழா அப்படிங்கிறதே கொண்டு வந்தாங்க. இப்ப பாருங்க, எல்லார் வீட்லயுமே எல்லாரும் வந்து ரொம்ப சிறப்பா கொண்டாடிட்டு இருக்கிறீங்க. அதனால சந்தோஷமா தான் சார் இருக்கிறேன். மேடம், போலீஸுக்கு தானே படிச்சிருக்கீங்க? இல்ல சார், படிச்சிருக்கேன். அவ சொன்னதுக்கு அப்புறமா ராமமூர்த்தி ஒரு மாதிரி பார்த்துட்டு திரும்பி போயிடுறாரு. ஜெயந்தியும் அங்க எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு திரும்பி வந்துடுறாங்க. ஜெயந்தி பண்ணக்கூடிய விஷயங்கள், அவங்க நடந்துக்கிற விதம் எல்லாமே குபேரனுக்கு பெருத்த ஆச்சரியமா தான் இருக்குது. எப்படி கண்டுபிடிப்பாங்க, அவங்களோட பிளான் தான் என்னன்னு சுத்தமா தெரியவே இல்லை. அன்னைக்கு திருவிழாவோட கடைசி நாள், ஊர் மக்கள் எல்லாருமே பூஜைகளை முடிச்சுட்டு சாமியார் சொன்னது பிரகாரம் 6 மணிக்கெல்லாம் அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. 5 நாள் திருவிழாவில எல்லாரும் கொஞ்சம் நஞ்சம் 7 மணி வரைக்கும் கூட வெளியில இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு கடைசி நாள் திருவிழா அப்படிங்கிறதுனால யாருமே வெளியில இல்ல. ஆனா போலீஸ் ஸ்டேஷன்ல ஃபைலை பார்த்துட்டு இருக்கிறாங்க ஜெயந்தி. குபேரன் கரெக்டா 5:45 மணிக்கு வந்து, மேடம் கிளம்பலாம் இல்ல மேடம், நீங்க கிளம்புங்க நான் பாத்துக்கிறேன். இல்ல மேடம், இன்னைக்கு திருவிழாவோட கடைசி நாள், நேத்து கூட ஒரு 6:45 7 மணிக்கு போகும்போது கூட்டம் ஊர்ல இருந்துச்சு, இன்னைக்கு அப்படி எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வந்தீங்கன்னா 2 பேரும். குபேரன் சார் நீங்க கிளம்புங்க, நான் என்னை பாத்துக்கிறேன் சொன்னதுக்கு அப்புறம் குபேரன் எவ்வளோ சொல்லியுமே அவங்க கேட்கல. ஸ்டேஷன்ல இருந்து எல்லாரும் போக ஜெயந்தி மட்டும் ஃபைல் பார்த்துட்டு இருக்கிறாங்க. தன்னோட வீட்டுல இருக்கக்கூடிய வாட்சை மேல மேல பார்த்துட்டு இருக்கிறாரு சந்திரன். சந்திரன் பார்த்துட்டு வாசலை பார்க்க, பார்த்துட்டு வாசலை பார்க்கன்னு இருக்க சந்திரனோட பசங்களை பார்க்க வந்திருக்கக்கூடிய வேலைக்கார அம்மா, ஐயா ஜெயந்தி அம்மா இன்னும் வரல, என்னங்க ஐயா பண்றது, நான் போய் பார்த்துட்டு வரேன். ஐயா வேண்டாமுங்க, மணி ஏதோ 9க்கு பக்கம் ஆயிடுச்சு, இந்த நேரத்துல நீங்க அந்த ஊரை தாண்டி ஸ்டேஷனுக்கு போறது சரிப்பட்டு வராதுங்க. இங்க பாருங்க, அவ வர்றதுக்கு இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்னு எனக்கு தெரியல, என்னால அது வரைக்கும் இங்க இருக்க முடியல, நீங்க பசங்களை பார்த்துக்கு நான் போயிட்டு வந்துடுறேன். அந்த அம்மா எவ்வளவு தூரம் சொல்லியுமே சந்திரன் எதுவுமே கேட்காம தன்னோட பைக்கை எடுத்துட்டு வெளியில வராரு. வெளியில வந்தவரு பசங்களை ஒரு வாட்டி பார்த்துட்டு கதவை வெளிப்பக்கமா சாத்திட்டு போறாரு. ஜன்னல் வழியா எட்டி பார்த்த அந்த அம்மாட்ட, பசங்க பத்திரம், ஜெயந்தி கண்டிப்பா வந்துருவா, நீங்க வந்து எக்காரணத்தை கொண்டு வெளியில வந்துடாதீங்க, நான் வெளியில லாக் பண்ணிட்டேன், ஏதாவது எமர்ஜென்சினா மட்டும் பக்கத்துல கூப்பிடுங்க, சொல்லிட்டு பைக் கீய போட்டு ஸ்டார்ட் பண்ணி வண்டி எடுக்கிறாரு. பைக் ஸ்டேஷனை நோக்கி போகுது. ஸ்டேஷனுக்கு போற வழியில் தான் அந்த ஊரோட எல்லை. ஊரோட எல்லைக்கு பக்கத்துல போகும் பொழுது அவருடைய மனசுக்குள்ள ஏதோ ஒரு எண்ணம். உடனே பைக்கை ஊர் எல்லையில நிறுத்துறாரு. ஊர் எல்லையில நிறுத்தினவரு அங்கிருந்து இறங்கி அந்த ஊருக்குள்ள போய் சுத்தி பாக்குறாரு. பேச்சியம்மன் பக்கத்துல திருவிழா கோலம் எல்லாம் முடிஞ்சு போனதுக்கான எல்லா அடையாளங்களும் இருக்குது. அப்படியே கொஞ்சம் சுத்தி பேச்சியம்மனை பாக்குறாரு. அவரு பேச்சியம்மனை உத்து பார்த்துட்டு இருக்க 10 நிமிஷம் கரைஞ்சு போகுது. நல்ல இருட்டு. 9:45 10 மணிக்கு நெருங்கக்கூடிய நேரத்துல அந்த இடத்துல ரொம்ப நாளா யாருமே வந்து நின்னது கிடையாது. ஆனா சந்திரன் தைரியமா அங்க நிக்க திடீர்னு அவர் பக்கத்துல ஏதோ ஒரு புகை மாதிரி பின்னாடி இருந்து வருது. மரங்களுக்கு நடுவுல இருந்து வரக்கூடிய அந்த புகைய அவர் மெல்ல திரும்பி பாக்குறாரு. அவர் புகையை திரும்பி மரங்களுக்கு நடுவுல இருந்து எங்க வருதுன்னு சொல்லிட்டு மெல்ல எட்டி பார்க்க அதுக்கான சுவடுகளே இல்லை. மறுபடியுமே அந்த பேச்சியம்மனுக்கு வந்து முன்னாடி நிக்க திடீர்னு அவருடைய கண்ணுக்கு ஒரு உருவம் தெரியுது. கணுக்கால் வரைக்கும் சேலை, தலைவிரி கோலம், கையில தலை மேல தூக்கி தீப்பந்தம் முடிச்சு இருக்குது. தீப்பந்தத்தோட ஒளியில கூட அந்த உருவத்தினுடைய முகம் நல்லா கருகருன்னு தெரியுது. நின்ன இடத்துலயே ஜல் ஜல்னு பயங்கரமான சத்தம். அதே நேரத்துல சந்திரனுக்கு பின்னாடி யாரோ நிக்கிற மாதிரி இருக்கு. சடனா சந்திரன் திரும்பி பார்க்க டக்குன்னு அந்த உருவம் அவர்கிட்ட கிராஸ் பண்ணி மறைஞ்சு போகுது. அதே நேரத்துல சலங்க ஒலி சத்தம் மறுபடியும் அதே இடத்துல கேட்டுக்கிட்டு இருக்குது. அந்த சலங்க ஒலி சத்தத்தை உத்து பார்த்தவரு, யாரு, என்ன வேணும் அப்படின்னு கேட்ட உடனே ஒரு பெரிய அனத்தல் சத்தம். இது நாள் வரைக்கும் யாரும் யாரு என்ன வேணுங்கிற கேள்வியை கேட்கல. அதனால பெரிய அனத்தல் சத்தம். திடீர்னு வலதுபுறமா இருக்கக்கூடிய கல்களுக்கு நடுவுல இருந்து புகையா வருது. புகையை திரும்பி பார்த்த அந்த நிமிஷம் சந்திரனுக்கு நெருக்கமா பின்னாடி ஒரு உருவம். திரும்பி பார்க்கலாமான்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய பந்தக்கால் பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய உருவம் ஜல் ஜல்னு மெல்ல மெல்ல அப்படியே அந்த சலங்கை ஒளியோட நகர ஆரம்பிக்குது. யாரு, யார் இதெல்லாம் பண்றது, என்ன வேணும்? சந்திரனுடைய அடுத்த கேள்வி கேட்கும் பொழுது சந்திரனுக்கு பின்னாடி நின்றுக்கூடிய உருவத்தினுடைய கையில பெரிய அருவாள். அருவாளை மேல தூக்கி சந்திரனோட கழுத்துக்கு நேரா ஓங்கி போட டக்குன்னு அந்த பந்தக்கால் பிடிச்சிட்டு இருக்கிற உருவத்துக்கு பின்னாடி இருந்து ஜெயந்தி அந்த பந்தக்கால் பிடிக்கிற கையை பின்னாடி முறுக்கி பந்தக்காலை தூக்கி போட்டு அந்த உருவத்தை மடக்குறா. அதே செகண்ட்ல தனக்கு பின்னாடி நின்றுட்டு இருக்கக்கூடிய அந்த உருவத்தினுடைய வலது கைய கீழே ஒரு சரிவு சரிவா குனிஞ்சு வயிற்றுல ஒரு உத உதச்சு வலது கையை ஒரு சொல்லிட்டி சொல்லிட்டி கீழே அமுத்தி மேலே ஏறி உட்கார்றாரு. ரெண்டுமே பயங்கரமா அலற ஆரம்பிக்குது.
அந்த பக்கம் பந்தக்கால் பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய உருவம் என்னென்னமோ பண்ணி ஜெயந்தியினுடைய பிடியிலிருந்து கையை விடலான்னு சொல்லி பார்க்க ஜெயந்தி அந்த உருவத்தினுடைய இரண்டு கைகளையுமே தன்னோட பாக்கெட்ல இருந்து எடுத்த லாக் மூலமா அப்படியே லாக் பண்ணிடுறா. அந்த உருவத்திட்டோட வாயிலிருந்து எந்த சத்தமும் வரல, முனகல் சத்தம் மட்டும்தான். இப்ப சந்திரனோட கையில இருக்கக்கூடிய அந்த உருவம் பெரிய ஒரு அலறலோட திரும்பி படுக்க முயல, ஆனா சந்திரனோட பிடியிலிருந்து விடுபடவே முடியல. திடீர்னு டக்குன்னு சந்திரனோட மண்டையில ஒரு கட்டை வந்து அடிக்குது. அடி என்னமோ பலமா படல. அப்ப அடிச்சவனோட அடி சின்னதா இருக்கும் பொழுது அடிச்சவனும் சின்னதானே இருப்பான். திரும்பி பார்க்க ஒரு 9 வயசு மதிப்பு தக்கக்கூடிய பையன் அங்க நின்னுட்டு இருக்கிறான். சந்திரன் கையில மாட்டிருக்கக்கூடிய உருவம் ஓடிரு ஓடிரு, இங்க நிக்காத, ஓடிரு அப்படின்னு சொல்ல கட்டையோடு நிக்கிற பையன் சந்திரனை பார்த்து மிரண்டுட்டு நிக்க அந்த பையனை அல்லாக்கா இன்னொரு கையில இழுத்து தனக்குள்ள இது பண்ணிக்கிறாரு. இந்த ரெண்டு உருவங்களையுமே எப்படியோ பெரட்டி எடுத்து நிமிர்ஞ்சு வைக்க பார்க்க சந்திரன் கையில மாட்டினது ஒரு 50 வயசு மதிப்பு தக்கக்கூடிய ஆண், ஜெயந்தி கையில மாட்டினது ஒரு 17 வயசு மதிப்பு தக்கக்கூடிய பெண், கூட மாட்டின பையனுக்கு ஒரு 9-10 வயசு தான் இருக்கும். இவங்க எல்லாரையும் பார்த்த சந்திரனுக்கும் ஜெயந்திக்கும் புருவ சுருக்கள் தான் இருந்துச்சு. எதுக்காக இவங்க இதெல்லாம் பண்ணணும்? அவங்க பிடி என்னமோ ஜெயந்தி கிட்ட இருந்தும் சந்திரன் இருந்தும் விடுபட பாக்குது. அந்த பையனை பிடிக்கவே இல்லை அப்படின்னாலும் அவன் அந்த இடத்துல இருந்து போகிறதுக்கு தயாரா இல்லை. 2-3 வாட்டி அவன் சத்தம் போட்டு அழுகும் பொழுது அப்பா அக்கான்னு அழுக அந்த ஆள் அப்பானோ அந்த பொண்ணு அக்கானோ இந்த பையன் தம்பினும் தெரியுது. அப்போ இந்த ஆளுடைய பசங்க தான் 2 பேருன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா இவங்களுடைய பிடி மட்டும் ஜெயந்தி கையிலும் சந்திரன் கையிலிருந்தும் போகவே இல்லை. தன்னோட சைக்கிளை வேகமா கொண்டாந்து ஸ்டேஷனுக்கு முன்னாடி நிறுத்திட்டு தாங்கிட்ட இருக்கக்கூடிய டார்ச் லைட் ஆஃப் பண்ணிட்டு வேக வேகமா அந்த குளிருக்காக போத்திட்டு வந்த ஸ்வெட்டரை எல்லாம் கையில தொடச்சுக்கிட்டு உள்ள என்ட்ராகிறாரு குபேரன். குபேரன் உள்ள என்ட்ரான உடனே ஸ்டேஷன்ல கீழே உட்காந்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஆளையும் அந்த பொண்ணையும் அந்த பையனையும் பார்த்து கண்கள் விரிய ஆரம்பிக்குது. பக்கத்துல ஜெயந்தியும் சந்திரனும் சேர்ல உட்காந்துட்டு இருக்க அந்த ஆளையுமே அந்த பொண்ணையும் அந்த பையனையும் பார்த்த குபேரன், ஏ மாணிக்கா, ஏ உள்ள மேகலை, என்ன இங்க? ஏ நீங்க 3 பேரும் செத்து போயிட்டுன்னு சொன்னாங்க, ஆத்துல விழுந்து செத்து போயிட்டீங்கல்ல, என்ன இங்க என்ன வேஷம்? அந்த வேஷத்தை பார்த்த உடனே குபேரனுக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு. ஏ மாணிக்கம், நீயா இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தது? மேடம் என்ன மேடம் இதெல்லாம்? ஜெயந்தி ஒரு வாட்டி அந்த ஆளை பார்த்துட்டு குபேரனை பார்த்து, என்ன இதுன்னா இத்தனை நாள் நடந்த எல்லா விஷயங்களுக்கும் காரணம் இவங்க தான். இதை நான் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஒரு வாரம் ஆயிடுச்சு. இந்த ஊருக்குள்ள நான் வரதுக்கு முன்னாடியே இந்த பிரச்சனைகள் எல்லாமே எனக்கு தெரியும். அதனாலதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர்ல இருந்து என்னை டிரான்ஸ்ஃபர் பண்ணி போட்டாங்க.
ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடியே இந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இந்த ஊரை பத்தியுமே இங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகளையும் எங்கிட்ட தெளிவா சொல்லிட்டாரு. அப்புறம் என்னோட ஹஸ்பண்ட் ஒரு எக்ஸ் கலெக்டர், தன்னோட உடல்நிலை காரணமாக அவர்னால அந்த சர்வீஸை கண்டினியூ பண்ண முடியல. அண்டு அவர் ஐபிஎஸ் ஆகணும்னு தான் நினைச்சாரு. அன்பார்ச்சுனேட்டா என் மாமனாரோட ஆசைக்காக அவர் கலெக்டர் ஆக வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. பட் போலீஸ்க்கான எல்லா ட்ரைனிங்க்கும் முன்னாடியே அன்அஃபிஷியலா அவர் எல்லாமே ஸ்டெப் எடுத்திருக்காரு. அதனால தான் இந்த வயசுல கூட அவர்னால இப்படி சண்டை போட முடியுது. நானும் என் ஹஸ்பண்டும் இங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் டிரான்ஸ்ஃபர்ல வந்தோம். அவரு ஆல்ரெடி விஆர்எஸ் வாங்கிட்டாரு. இருந்தாலும் எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சி வந்ததுக்கான காரணம் இங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். வந்த முதல் நாளே ஊர்க்காரங்க சொன்ன விஷயங்களை வச்சு பார்க்கும் பொழுது இது கண்டிப்பா பேயோ பூதமோ சாமியோ இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா எந்தெந்த வீடுகளெல்லாம் பழி நடந்துச்சோ அந்தந்த வீடுகளில் போய் என்கொயரி பண்ண ஆரம்பிச்சேன். தனியா அந்த வீடுகளில் யாரு என்ன எதுக்காக இதெல்லாம் பண்றாங்கன்னு யாரெல்லாம் விஷயத்த சொல்லுவாங்களோ அவங்க கிட்ட கேட்க ஆரம்பிச்சேன். அப்பதான் சின்ன சின்ன க்ளூ கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்படி ஒரு ஊரையே ஏமாத்துறவங்களுக்கு கண்டிப்பா சில விஷயங்கள் தான் காரணமா இருக்கும். ஒன்னு பர்சனல் ரீசன், இன்னொன்னு கொலை கொள்ளை. இத்தனை நாளா இந்த ஊர்ல இவ்வளோ விஷயங்கள் நடந்தும் எதுவுமே திருட்டு போகல, எந்த நகையோ ஆடோ மாடோ எதுவுமே திருடப்படல. அதனால இது திருட்டுக்கான காரணமா இருக்காதுன்னு அன்னைக்கு முடிவு பண்ணேன். அப்போ முன்னாடி விரோதம் இல்ல வேற ஏதாவது விஷயமா இருக்குமான்னு யோசிச்சு பார்க்கும் பொழுதுதான் ஊர்க்காரங்கள்ல முக்கியமான ஆட்களை சந்திச்சு பேசினதுல எனக்கு தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் மாணிக்கம் குடும்பத்துக்கு நடந்தது. மாணிக்கம் குடும்பத்துக்கு நடந்ததுனால மாணிக்கமும் அவங்க வீட்டுல சேர்ந்தவங்களும் இதை பழி வாங்குவாங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. அதனாலதான் இந்த ஊர்க்காரங்க திருவிழா அப்படின்னு ஒரு விஷயத்த பண்ணும் பொழுது நானும் எங்க வீட்டுக்காரும் பிளான் பண்ணணும். வெளியூர்ல இருந்து ஆட்கள் வந்திருக்கும் பொழுது இவங்க வெளியில வராங்களா வராம போறாங்களா அப்படிங்கிறத கண்காணிச்சோம். அதனாலதான் திருவிழாவுக்கு நானும் இவரும் டெய்லியும் 6 மணிக்கு மேல போனோம். இவரு 8 மணிக்கு மேல போய் பார்த்தாரு. ஆனா ஊர் மக்கள் எல்லாம் 7 மணிக்கே அவங்க அவங்க இடத்துக்கு போயிட்டாங்க. இருந்தாலும் மாணிக்கம் குடும்பம் மற்ற ஊர்க்காரங்க இருக்கிறதுனால பயத்துல வெளியில வரல. திருவிழா முடிஞ்சு எல்லாரும் பயத்துல போன அந்த நாள் கண்டிப்பா இவங்க வெளியில வருவாங்கன்னு நானும் இவரும் பிளான் பண்ணோம். அதனாலதான் பசங்களை வீட்டுல விட்டுட்டு இங்க நானும் இவரும் வந்தோம். ஏற்கனவே உங்களை போக சொல்லிட்டு நாங்க மறைஞ்சு நின்னுகிட்டேன். எங்க வீட்டுக்காரரு இங்க வந்து இந்த டிராமாக்கு ஹெல்ப் பண்ணாரு. ஸோ மாணிக்கம் குடும்பம் தான் இத்தனைக்கெல்லாம் காரணம்னு நான் சந்தேகப்பட்ட மாதிரி இது ப்ரூஃப் ஆயிடுச்சு. மேடம், மாணிக்கம் குடும்பத்துக்கு நடந்த விஷயங்கள் தான் இதுக்கெல்லாம் காரணமா இருக்குமோன்னு நான் கூட நினைச்சு பார்க்கல. ஆனா இவங்க இப்படி பண்ணிருக்கிறாங்களே மேடம். ஆச்சரியமா கேட்ட குபேரனை பார்த்து ஜெயந்தி, சார், ஒருத்தருடைய மூட நம்பிக்கை, முட்டாள்தனம் இந்த மாதிரி விஷயங்களுக்கு நல்லாவே வழிவகுக்கும்.
யாரு மூட நம்பிக்கையோட முட்டாள்தனமா இருக்காங்களோ அவங்களுக்கு அதனாலேயே பேரழிவு. அதை சரியா புரிஞ்சுகிட்ட மாணிக்கம் குடும்பம் இந்த ஊர்க்காரங்களை தங்களோட வழிக்கு கொண்டாந்து தங்களுக்கு தேவையானதை தீர்த்துக்கிட்டாங்க. மாணிக்கம், என்ன மாணிக்கம் இதெல்லாம்? குபேரன் கேட்ட அடுத்த நிமிஷம் மாணிக்கம், மாணிக்கமோட பொண்ணு மேகலை, அவனோட பையன் சதீஷ் எல்லாரும் குபேரனை உத்து பாக்குறாங்க. அப்பதான் ஜெயந்திக்கு மாணிக்கம் குடும்பத்துக்கு நடந்த விஷயங்களும் அதனால் ஏற்பட்ட விளைவுகளும் முன்னாடியே தெரிஞ்சு அதை ஞாபகம் வந்து குபேரன் கிட்ட சொல்ல போறாங்க. ஆனா ஜெயந்தி இங்க சொல்ல போறது கிடையாது. ஜெயந்தி ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரிவிச்சு அதுக்கப்புறம் தான் சொல்ல போறாங்கன்னு நினைக்கிறேன்.